Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சுபமுகூர்த்த நாட்கள் குறிப்பது பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக நிரந்தர வெற்றி தரும் அரிய மந்திர முறை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக சில மந்திர முறைகள் பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் நாமாகவே சுபமுகூர்த்த நாட்கள் குறிப்பது பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். திருவாதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், பூரம், பூராடம், புரட்டாதி, கேட்டை, விசாகம், சுவாதி, சித்திரை, மகம் ஆகிய 12 நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அதே நாட்களில் வெளியூர் பயணம் மேற்கொள்வது கூடாது. கடுமையான நோய்வாய்ப்பட்டவர் அன்று சிகிச்சையை ஆரம்பிக்க கூடாது. யோகங்கள் பொதுவாக பலருக்கும் தெரிந்தது அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் எனும் 3 யோகங்கள். இந்த யோகங்கள் நட்சத்திரங்களின் அடிப்படையில் கணிக்கப்படுபவை. பரணி, புனர்பூசம், பூரம், சுவாதி, பூராடம், உத்திரட்டாதி எல்லா கிழமைகளிலும் நற்பலன்களை தரக்கூடியவையாகும். அஸ்வினி புதன், மிருகசீரிஷம் வியாழன், பூசம் வெள்ளி, சித்திரை சனி, அனுஷம் ஞாயிறு, மூலம் புதன், உத்திராடம் திங்கள், திருவோதனம் வெள்ளி. இந்த நட்சத்திரங்கள் இந்த கிழமைகளில் வருவதை தவிர இதர கிழமைகளில் எல்லாம் நற்பலன்களை கொடுக்கக்கூடியவையாகும். ராகு காலம். சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்றெல்லாம் அழைக்கப்படுபவை. ராகு கேது கிரகங்கள் ஒவ்வொரு நாளிலும் சுமார் 1.5 மணி நேரம் ராவுக்கு உரியதாக சொல்லப்பட்டுள்ளது. ராகு காலத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நலம். கூடிய வரையில் இயன்றவரை அந்த சமயத்தில் புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ராகு காலம் என்று எப்போது? ஞாயிறு 4:30 மணி முதல் 6 மணி வரை, திங்கள் 7:30 மணி முதல் 9 மணி வரை, செவ்வாய் 3 மணி முதல் 4:30 மணி வரை, புதன் 12 மணி முதல் 1:30 மணி வரை, வியாழன் 1:30 மணி முதல் 3 மணி வரை, வெள்ளி 10:30 மணி முதல் 12 மணி வரை, சனி 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம். யமகண்டம் என்பது மரணத்திற்கு சமமான விளைவினை ஏற்படுத்தக்கூடியது.
என கருதப்படுகிறது. யமகண்ட நேரத்தில் ஒரு செயலை மேற்கொள்வது ஆபத்து, விபத்து பிரச்சனைகளை ஆகியவற்றை உருவாக்கும். இரவில் வரும் யமகண்ட காலத்தில் துவக்கும் காரியங்கள் கூட எதிர்மறை விளைவையே தரும். பகலில் வரும் யமகண்ட நேரம் பலருக்கு தெரிந்திருக்கும். இங்கே ஒவ்வொரு நாளிலும் இரு வேளைகளிலும் வரும் யமகண்ட நேரத்தின் பட்டியல் இதோ. கிழமை, பகல் நேரம், இரவு நேரம். ஞாயிறு 12 முதல் 9:30, 6 முதல் 7:30, திங்கள் 10:30 12, 3 முதல் 4:30, செவ்வாய் 9 to 10:30, 1:30 3 மணி, புதன் 7:30 9 மணி, 12 1:30, வியாழன் 6 7:30 10:30 12, வெள்ளி 3 4:30 9 10:30, சனி 1:30 3 7:30 9. குளிகன் அல்லது குளிகை காலம். குளிகன் சனி பகவானின் மகன் என சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். அடுத்ததாக நிரந்தர வெற்றி தரும் அரிய மந்திரம். வெற்றி பெற வழி பலரும் இன்று வெற்றி பெற்று கொண்டிருக்கும் வழி. இந்த வழியை பெறுவதற்கு நீங்கள் ஆகாயத்தை வில்லாக வளைக்க வேண்டும், மணலை கயிறாக திரிக்க வேண்டும். தனியாக ஒரு இடம், அது உங்கள் அறையாக இருக்கலாம், தெருமுனையாக இருக்கலாம். அரை மணி நேரத்தை அதற்கென்று ஒதுக்கிவிடுங்கள். காலையோ மாலையோ இரவோ எதுவாகவும் இருக்கலாம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் வாமே நம ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை உதடு அசையாமல், நாக்கு உச்சரிக்காமல் மனதிற்குள் ஆழமாக, மிக ஆழமாக 20 நிமிடம் தொடர்ச்சியாக சொல்லுங்கள். சில நாட்களிலேயே உங்கள் வாழ்க்கையில் மாறுதல் ஏற்படுவதை அறிவீர்கள். மந்திர மாயம் என்று நம்புபவர்கள் தன்னம்பிக்கை இல்லாத கோழைகள் என்று சிலர் சொல்லலாம். அடுத்ததாக மூல மந்திரங்கள் பற்றி சில முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். மூல மந்திரம் ஓம் சரவண பவாய நமக. துன்பம் போக்கும் மந்திரம் ஓம் சரவணா பாவாய நமக. ஞான சக்திதரா ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா ஓம் சுப்பிரமணியாய நமக. வாழ்வில் முன்னேற்றம் தரும் மந்திரம் ஓம் தத் புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். நோய் நொடி தீர்க்கும் மந்திரம். ஓம் பாலசுப்பிரமணிய மகாதேவி புத்ரா சுவாமி வரவர ஸ்வாஹா. இந்த மந்திரங்களை தினமும் காலையிலும் மாலையிலும் பூஜை செய்யும்போது சொல்லி வந்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். எஞ்சும் அன்புடன் நன்றி, வணக்கம்.